இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு எழுபது வருஷங்கள் அடிமைகளாய் போய்விட்டார். எழுபது வருடங்களுக்கு பிறகு அவர்கள் திரும்பி வரப்போவது ஒரு பாழடைந்த தேசத்துக்கு. செருபாபேல் என்ற ஒரு மனுஷன் இருந்தார். அவர் தாவீதினுடைய வம்சத்திலே வந்தவர். இரண்டாவது தேவாலயத்தை கட்ட அவருக்கு தான் ஆண்டவர் பொறுப்பு கொடுத்தார். முதலாவது தேவாலயத்தை கட்டினவர் யார்? சாலமோன். அதுதான் கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி எண்பத்தி ஆறில் உடைத்து தீக்கிரையாக்கப்பட்டது. சாலமோனையும் செருபாபேலையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்ப்போம். சாலமோனும் தாவீதினுடைய குமாரன் தான், செருபாபேலும் தாவீதின் வம்சத்திலே வந்த ஒரு தாவீதின் குமாரன் தான். சாலமோன் தேவாலயத்தை கட்ட ஆண்டவரால் பொறுப்பு கொடுக்கப்பட்டவர். செருபாபேலுக்கும் ஆண்டவர் சொன்னார், நீ தானடா இரண்டாவது தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று. ஆனால் சாலமோன் பிறந்தது இஸ்ரவேலிலே, செருபாபேல் பிறந்தது அந்நிய தேசமாகிய பாபிலோனிலே. சாலமோன் இஸ்ரவேலின் செழிப்பிலே வளர்ந்தார், செருபாபேல் அடிமைத்தனத்திலே வளர்ந்தார். சாலமோனுக்கு தேவையான பொன், வெள்ளி, அது இது எல்லாம் தாவீது சேர்த்து வைத்திருந்தார். செருபாபேல் பாபிலோனிலே, இப்பொழுது அவர் சூஷானிலிருந்து வந்தார், பெர்ஷியாவிலே ஒன்றுமில்லாமல் வருகிறார். சாலமோனுக்கு எல்லாம் இருந்தது, செருபாபேலுக்கு ஒன்றுமே இருக்கவில்லை. இப்போ சாலமோன் பிரம்மாண்டமாக கட்டினார், அதே போல ஒன்றை இப்பொழுது செருபாபேல் கட்ட வேண்டி இருக்கு. மனம் உடைந்து போய் செருபாபேல் உட்கார்ந்திருக்கிறார், எனக்கு ஒன்றுமே இல்லையே. இப்பொழுதுதான் சகரியா நாலாம் அதிகாரத்திலே ஒரு தீர்க்க தரிசனத்தை செருபாபேலுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் சொன்னார், சுரேஷ், இந்த மவுண்ட் கார்மேல் சபை பலத்தினாலும் அல்ல, பராக்கிர பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே கட்டப்படும் என்றார். அப்ப ரொம்ப உத்வேகத்தோடு ஆரம்பித்தேன் இந்த ஊழியத்தை. போக போக என்ன நடந்தது? கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள், நான்கு ஐந்து பேர் தான் ஒவ்வொரு நாளும் வருகிறார். நான் சொன்னேன் ஒரு நாள் ஆண்டவரிடத்திலே, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னீர்கள், ஒன்னும் ஆகுதில்லையே என்று புதுசா வரும், நாலு போகும். இத்தனை பேர் இந்த கர்மேல் பர்வத சபையிலே ஞானஸ்நானம் பெற்றிருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் இங்கே இருந்தால் நமக்கு இதற்குள்ளே இருக்க இடம் இருக்காது. வருவார்கள், ஞானஸ்நானம் எடுப்பார்கள், கொஞ்ச காலம் இருப்பார்கள், போவார்கள். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நாதா, நீங்க தானே சொன்னீங்க பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல உங்களுடைய ஆவியில் ஆகும்னு, ஆவதில்லையே.
ස්වාමිනී,
நான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், மாசி என்கிட்ட கேட்கும்.
අය
அப்பா அது அப்பான்னுச்சுன்னா எனக்கு தெரியும் கிழிஞ்சது. இதுல இந்த லட்சணத்துல பெல்வுட்டுக்கு வேற போறேங்கிறீங்க. நான் ஆண்டவர்கிட்ட வந்து கேட்டேன். ஆண்டவர் என்னகிட்ட கேட்கிறார், ஏண்டா ஆறாவது வசனத்தோட நிறுத்தின? நீ வேத வியாக்கியானம் வேத பிரசங்கவியல் படியாய் ஊழியம் செய்கிற ஒருவன் அல்லவா? ஒரு வசனத்தை நான் சொன்னால் மேலையும் பார் கீழையும் பார். ஓ அப்படியா நாதா? ஆண்டவர் சொன்னார், பத்தாவது வசனத்தை பாருடா. ஆண்டவர் உங்களுக்கு சொல்வது இதுதான். சகரியா நாலு பத்து, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? கர்த்தருடைய ஏழு கண்கள் என்றால் தேவனுடைய சர்வ ஞானம். அவருக்கு எல்லாம் தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாம் தெரியும். அப்போ அவர் எதை பார்க்கிறார்?
මේ
செருபாபேல் கையில் இருக்கிற தூக்கு நூலை பார்க்கிறார். தூக்கு நூல்னா என்ன? சுவர் கட்டும் பொழுது இப்படி வைத்து அளவு பார்த்து கட்டுவார்களே, அந்த ஜில்பி யார் கையில் இருக்கு?
සෙරුබාබෙල් අතේ.
அவர் எப்படி இருக்கிறார்? ஐயோ, சாலமோனுக்கு அது இருந்துச்சு, என்கிட்ட இல்ல. இது இருந்துச்சு, என்கிட்ட இல்ல. எப்படி இதை கட்ட போறேன்? ஆண்டவர் என்னத்தை பார்க்கிறார்?
නමුත්
எதிர்காலத்தை பார்க்கிறார். அற்பமான ஆரம்பங்களை அசட்டை பண்ண வேண்டாம் என்கிறார்.
එක්
இதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஹலோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நாம் ஆண்டவருக்குள்ளே தொடங்கணும். ஞாபகம் இருக்கா? நான் ஒரு சின்ன நடிப்பு ஒன்று நடிக்க போறேன்.
මම එක රංගපෑමක් ඉදිරිපත් කරන්න යනවා.
நான் எவ்வளவு மூடன் என்று நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள்.
අපි
இப்ப நான் கேள்வி கேட்கிறேன் டெலிஷா கிட்ட, என்னத்துக்கு இந்த புள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? மத்தவங்கள மாதிரி நடக்க விடுங்க. இது ஒரு மொக்கு கேள்வியா இல்லையா? இன்னைக்கு ஜோயட் எனக்கு மொழிபெயர்க்க போறான். ஜோயட மொழிபெயர்க்க விடுங்க. பாஸ்டர் மகன்
இவர் எடுக்கவா மொழிபெயர் மொழிபெயர்ப்புக்கு முடி முடியுமா இயலாதா?
හාද බෑද? මොකද උත්තරේ?
உண்மையான பதில் சொல்லுங்க.
බෑ බෑ බෑ.
ஏலாது ஏலாது.
ඔය අමාරු අම්මා කෙනෙක්නේ.
ஓ, நீங்க ஒரு நல்ல அம்மா தானே.
நீங்கெல்லாம் ஒரு தாயா? நீ ஒரு பாஸ்டரோட பொம்பளையா?
ඒ කියන්නේ පාස්ටර් කෙනෙක්ගේ භාර්යාවක්ද?
உங்களுடைய மகனை மொழிபெயர்க்க வைக்க சொல்றேன், ஏழாங்கிற நீ.
ඔබේ පුතාව ඇවිල්ලා මට පරිවර්තනය කරන්න ඉතින් නේද? හැබැයි ඔයා මට බෑ කියලා කියනවා.
இப்ப மொக்கு அதான் நானா? நீங்க சொல்லுங்க.
දැන් දැන් මෝඩ ඇයද මමද?
இது ஒரு ஆம்பளை தான், ஆனா இன்னும் வளரல.
මේ පිරිමියෙක් තමයි. නමුත් තාම වර්ධනය වෙලා නැහැ.
இப்பதான் இது ஆரம்பிச்சிருக்கு, அற்பமா ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, கை எவ்வளவு குட்டி, அவன் உதட்டுக்கு மேல மீசை இல்லை, எனக்கு இருக்கு. இப்ப இவன் அற்பமா ஆரம்பிச்சிருக்கிறான். அப்ப இப்ப அவனுக்கு மீசை இல்லைன்னு நீ வேலை இல்லைன்னு சொன்னா யார் முட்டாள்? இது நடக்குது இல்லையேன்னு நம்ம நினைச்சா நம்ம முட்டாளா இல்லையா? விளையாடுறா இல்ல அப்படின்னு நினைக்கிற போது நம்ம முட்டாளா இல்லையா? இன்றைக்கு நிறைய பேர் கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில் எதையாவது தொடங்கும் பொழுது வளர்ந்த ஒன்றோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள்.
අද බොහෝ දෙනෙක් වර්ධ
ஒரு சபை தொடங்குச்சுன்னா
එක සභාවක් ආරම්භ කළා නම්
அதை வளர்ந்த ஒரு சபையோட ஒப்பிடக்கூடாது.
එය අපි කුමක්ද කළේ?
நம்ம என்ன செஞ்சோம்? இருபது வருஷங்களுக்கு முந்தி
අවුරුදු විස්සකට කලින්
மவுண்ட் கார்மேல் சபைக்கு அஞ்சு வயசு.
කර්මෙල් පර්වත සභාවට අවුරුදු පහයි.
ஆனா நம்ம நாற்பது வயசு லைட் ஹவுஸோட ஐம்பது வயசு அசம்பிளி ஆஃப் காடோட ஒப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு வந்த வருஷங்களை பாருங்கள். உங்களுக்கு முன்பு பல வருடங்கள் போனவர்களோடு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட வேண்டாம். நீங்கள் குழந்தையாய் இருந்தால் குழந்தையாய் இருந்தால் தான் அழகு. நீங்கள் ஒரு குழந்தையாய் இருந்து பெரியவர்கள் போல நடந்து கொண்டால் அது அசிங்கம். உங்களுடைய வியாபாரம் புதிய வியாபாரமா? உங்களுடைய விவசாயம் புதிய விவசாயமா? உங்களுடைய வேலை புதிய வேலையா? ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அற்பமான ஆரம்பங்களை அசட்டை பண்ணாதே. சுவாசம் உங்கள் வாழ்க்கை, உங்கள் வருமானம், அந்த ஆரம்பங்களை அற்பமாய் எண்ண வேண்டாம்.
කුඩා
ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.
දෙවියන් වහන්සේ විශාල දේවල් කරයි.